வணக்கம், welcome back to Sharan Vlogs. இன்றைக்கு என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் ஆலப்புழாவில் தங்கியிருந்த வீட்டுக்கிட்ட ஒரு பீச் இருக்குன்னு நான் முதல்ல ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். பெரிய பீச் தான் அங்கே. அப்போ இந்த பீச்சுக்கு ஒரு இன்றைய பின்னர் வந்தால் இன்றைய விடிய நாங்கள் ஆலப்புழா போட் ஹவுஸ்லேருந்து வந்தாங்க. பிறகு இந்த பீச்சில் இருக்கிற சும்மா பீச்சை சும்மா சுற்றி பார்ப்போம்னு போனாங்க. போன இடத்துல இந்த ரெஸ்டாரண்ட் எங்களுக்கு அம்பிட்டுது. நல்ல வியூ இதுலேருந்து பார்க்க. பின்னேரம் சூரியன் மறையிற நேரமாக போனாங்க. நல்ல சூப்பர் வியூ ஒன்று இருந்தது இதில். ஆனால் இந்த ரெஸ்டாரண்ட் வந்து சாப்பாடு அவ்வளவு நல்லா இருக்காது, இப்போயே சொல்லிட்டேன். நாங்கள் டீயும் சரி கடற்கரை பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லி ப்ரான்ஸும் மற்றது கார்லிக் ஃபிஷ் என்னோட ஓட பண்ணி விட்டோம். இறாலாவது பரவாயில்ல, டேஸ்ட்டாக இருந்தது. கார்லிக் ஃபிஷ் எங்களுக்கு அடுத்த நாள் வயிற்று பிரச்சனையே கொண்டு வந்துட்டது, அந்த அளவுக்கு மோசமாக இருந்தது. ஸோ நீங்கள் இப்போ இந்த பக்கம் வாரீங்கள், இந்த ஹோட்டலை கண்டீங்கன்னு சொன்னால் வந்து டீயை குடிச்சிட்டு இதில் இருந்து அந்த சன்செட் அதில் எல்லாம் பார்த்து வடிவாக என்ஜாய் பண்ணிட்டு வீட்டை வலிக்கிட்டு போங்க. இந்த கார்லிக் ஃபிஷ் எல்லாம் ட்ரை பண்ணிடாதீங்க. இடம் உண்மையாக நல்லா இருந்தது. உண்மையாக இதுலேருந்து அந்த வியூ எல்லாம் நல்லா தான் இருந்தது. ஆனால் சாப்பாடு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கு இல்லை அந்த மீன் அதுகள் எல்லாம். ஸோ சும்மா வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு லைட்டாக ஃப்ரெண்ட்ஸோட இருந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இப்போ அடுத்த நாள் எங்களுக்கு ஃப்ளைட்ன்றதால நாங்கள் போய் இப்போ கொச்சி ஆலப்புழாலேருந்து டிரெக்டாக ஏர்போர்ட்டுக்கு ஒரு பஸ் புக் பண்ணாங்க. கவர்மெண்ட் பஸ் தான் இது, நல்ல பஸ்ஸாக இருந்தது, ஏசி பஸ். இப்போ அவங்கடையில நல்ல நல்ல பஸ் எல்லாம் இருக்குது. நாங்கள் ஏசியும் இருக்குது, நான் ஏசியும் இருக்குது. இது ஏசி விலையும் குறைவு உண்மையாக கவர்மெண்ட் பஸ். சரி என்ன நாங்கள் இதில் புக் பண்ணி இதில் போனாங்க. கொஞ்சம் பேர் தான் போனாங்க. என்னடா கவர்மெண்ட் பஸ் இவ்வளோ ஆக்கள் குறைவாக இருக்குன்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. மற்ற பஸ் எல்லாம் நிறைஞ்சு நிறைஞ்சு போச்சு. இந்த பஸ் பெருசாக க்ரௌடே இருக்கையில். உண்மையாக நாங்கள் நல்லா ஃப்ரீயாக போனாங்க ஏர்போர்ட் வரைக்கும். ஒரு 2.5 மணி தேலம் 3 மணி தேலம் நாங்கள் போயிருந்து இப்போ சென்னைக்கு போக போகிறோம். இதுதான் கொச்சி ஏர்போர்ட். நான் இதுக்கு முதல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா பின்னேரத்தில் வந்து நாங்கள் இப்போ விடிய வரைக்கும் நல்ல பெரிய இடம். இப்போ chennai ஏர்போர்ட் பெரிய பில்டிங் தான், ஆனால் அது ஏர்போர்ட்டுன்னு பார்த்தோன்னு சொல்லலாம். இது ஒரு மரபு சார்ந்த ஒரு கட்டிடமாய் தான் தெரியும், ஏர்போர்ட்டுன்றது தெரியாது வெளியிலேருந்து பார்க்க அந்த மாதிரி. சரி என்ன மத்தியானத்துக்கு நாங்கள் ஏர்போர்ட், ஏன்னா நான் அந்த கார்லிக் ஃபிஷ்ஷுக்கு பிறகு விடிய சாப்பிட இல்லை, இரவும் பெருசாக சாப்பிடல, அவ்வளோத்துக்கு வயிறு அப்செட். விடிய வந்து அண்ணா ஒரு பூரி வடை, நான் போய் அங்கால சிக்கன் இருந்தது அதை எடுத்துட்டேன். சிக்கனுக்கு ரைஸ் தரேன்னாங்க, ஆனால் நான் கேட்க இல்லை ரைஸ் முடிஞ்சதுண்டு. அதுக்கு பிறகு அவங்க பன்னும் சிக்கனும் தந்தாங்க. ஆனால் ஓகே பன் அதுவும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருந்தது. அப்படியே சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே செக் அவுட் பண்ணுறதுக்கு வெளிக்கிட்டோம். வெளிக்கிட்டு எங்களுக்கு அந்த அப்செட் இருந்ததால் ஓகே இப்போ சாப்பிட்டா பிறகு கொஞ்சம் பிரச்சனை இல்லை, ஃப்ளைட்டில் ஏறி படுத்து நித்திரோன்றது மட்டும்தான். அப்படியே சென்னைக்கு போய் தான் ஒரு விருந்து நல்லா சாப்பிடுவோம்னுட்டு குமார் மெஸ்ன்னு ஒரு கடையை தேடி போனாங்க. யூடியூப்ல பார்த்துட்டு நிறைய வீடியோ எடுக்கையில் போனோம், ஆர்டர் பண்ணோம், நல்லா சாப்பிட்டோம். மட்டன் பிரியாணி, மட்டன் கறி, அதோட வஞ்சரம் மீன் ஃப்ரை. நாங்கள் வந்ததுக்கு இதுதான் முதல் தரம் வஞ்சரம் மீன் ஃப்ரை எடுத்து நாங்கள். அதையும் எடுத்து நல்லா டேஸ்டாக தான் இருந்தது சாப்பாடு. அப்படியே சாப்பிட்டு வீடு போய் படுத்துட்டோம்.